So whenever we are having this, this uh, um, we have to see this is a point. Point is a concept. Point வந்து ஒரு கான்செப்ட்னா கருத்து. If we keep all the points together, we get a line. Okay, uh, it's a perpendicular line. If we turn it to then straight line. வந்து பாயிண்ட்னா ஒரு கருத்து. இப்போ எல்லா பாயிண்ட்டும் இப்படி சேர்த்தா நேராக கோடு வருது. அது ஸ்ட்ரெயிட் லைன் தொண்ணூறு டிகிரி. அது வந்து ரைட் ஆங்கிள், ரைட்டு கிடையாது, செங்கோடு, செங்குத்து கோடு. அது செங்குத்து கோடு இப்படி வச்சா straight line. So it means opposite for this this line, this line. செங்க செங்குத்தாக இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட் வந்து கிடைமட்டம். சரி, இது சீதா. So if it uh, if you extend this point, then we will get a extend this, we will get an uh, this is a ray. One side dot, one side goes on infinitely. ஒன்று வந்து இங்கே இருக்குது, ஒன்று வந்து தூ தூரமாக போகும். எது டாட் एक लंबाई जाती है इनफाइनाइटली ना எல்லையற்றது, லைக் சன் ரே. சன் ரே எப்படி போகுது? எல்லையெல்லாம் போகுது. அதே போல் सन रे के साथ भी जाते हैं ऐसा उसका अंदर नहीं रहते हैं, उसका ऐसा है कि ईश्वर में सही इसका रे बोलते हैं, इसके लिए सन रे बोलते हैं ना, इसके लिए इसका भी रे नाम रखा है। ஒரு சைட்லேருந்து இப்படி போகுது, முடிவில் ஒரு சைட்லேருந்து ஆரம்பமாகி போகுது. அது வந்து ஒரு சைடில் இருக்க ஆரம்பமாக தான் ரேன்னு சொல்லுவாங்க. So if you take a two points on the ray, this is also a ray. Two side it is it is a line, line code line. Uh, if uh, add all the points together without any gap and extend both side infinitely and uh, minus infinitely and plus infinitely, it is called a line. அதாவது இந்த புள்ளி இப்போ இங்கே வச்சோம்னா புள்ளி புள்ளி வந்து கான்செப்ட் வந்து புள்ளி இந்த புள்ளியெல்லாம் வந்து இடம் விடாமல் அப்படி வச்சு ரெண்டு சைட்லேயும் அப்படி நீட்டி விட்டால் அது என்ன போகும்? அது வந்து கோடு. இது இன்ஃபினிட்டி, இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இது மைனஸ் இன்ஃபினிட்டி. இது ப்ளஸில் முடிவிட்டது, மைனஸில் முடிவிடுது, zero. Integer you can take it. இன்டீஜர்னால் முழுக்கள், ஜீரோ ப்ளஸ் மைனஸ், அதுதான் இன்டீஜர் சொல்லுவாங்க. ये तो ये जैसे इन्फिनिटी जाते हैं, ये माइनस इन्फिनिटी जाते हैं। इसके लिए बोलते हैं क्या? इसको बोलते हैं लाइन बोलते हैं। लाइन கூட லைன் அடிக்கணும்னு சொல்லுவாங்க. அது லைன், அது வேறு லைன். இது லைன்னா சைட் அடிக்கிறது லைன்னு சொல்லுவாங்க. இது லைன்னா கோடு. If you take any points on this, இப்போ ரெண்டு பாயிண்ட் எதாவது எடுத்துக்கிறோம். So here you see the line. So if you take this this you have to, it goes on a minus infinity plus infinity. Don't allow it to go plus infinity minus infinity. So you have to cut it. Then we get it a line segment. இப்போ இங்கே இன்ஃபினிட்டி போகிறதையும் கட் பண்ணியாச்சு. இங்கே மைனஸ் இன்ஃபினிட்டி கட் பண்ணிட்டோம். இந்த லைன் செக்மெண்ட் இருக்குது. Okay, so it shouldn't be big. பெருசாக இருக்கக்கூடாது. சின்ன கட்டினா அது rate looks like like our hair only, one of the hair. ஒரு முடி இருக்குது, அதுதான் இருக்கணும் லைனு. அப்படி வச்சா பண்ண முடியும். இப்போ இந்த மொபைலில் இருக்கு பாருங்க, மொபைலில் ஷூட்டிங் எடுக்கல ஒரு கோடு கணக்கு வரும். அதுதான் அந்த அளவுக்கு வச்சா உங்களுக்கு தெரியாதுல்ல, ரொம்ப பொடிசாக இருக்கும். இது வந்து ரெக்டாங்கிள் கணக்காக இருக்குது. இதுக்குள்ள சின்னதாக அடிச்சுன்னா நாற்பது பேர் காணாது. அதுதான் மைக்ரேட், அதாவது மேக்னிஃபிகேஷன் பண்ணணும். மேக்னிஃபிகேஷன்னா you to make it big, பெருசாக வச்சு காட்டணும். அதான் இருக்கும். दोनों इस तरीके तो लाइन सेगमेंट बन जाते हैं.
Um, so this line segment, if you take a, um, if you take a two, so take a um, this a line segment, if you take a two line segment and you have to fold it and uh, keep it at angle, okay? ரெண்டு லைன் செக்மெண்ட் இப்படி வச்சா ஆங்கிள் ஆகும். டூ லைன்ஸ் சம்மோட பாருங்க. Acute angle I have told this are right angle is obtuse angle. இது வந்து அக்யூட்டாக ஜீரோ டு ஜீரோ ஜாஸ்தி, நைன்டிக்கு கம்மியாக்கிட்டாங்களா குறுங்கோணம். ஜீரோ ஜாஸ்தி, நைன்டி சே கம்மி ஜாஸ்தி, சரி கம்மி ஆர்பி நைன்டி ரைட் ஆங்கிள். தொண்ணூறு டிகிரி வந்து செங்கோணம். Ninety above one eighty less இதுதான் அப்டியூஸ் ஆங்கிள். இது நைன்டி தொண்ணூறோட கூட இருக்கா, நூற்றி எண்பதோட குறையா இருக்குது. அப்போ இது விரிகோணம், அப்டியூஸ் ஆங்கிள். நைன்டி சே ஜாஸ்தியே, ஒன் எயிட்டி சே கம்மி. ஸோ விரிகோணம், விரிஞ்சிருக்கு. விரிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க, விரிச்சிருக்கு. அதுக்கிட்டு எலாபரேட் பரு ஒரு பார்வை விரிக்கான விரிச்சிடும், பெருசாகும்னா தான். இது இது नब्बे से जास्ती रहता one डिग्री कम रहते, ओके? इसके लिए इसका ऑब्ट्यूस एंगल बोलते हैं इसका. So you can take a four direction, this direction, this direction, and uh, this uh, you have to keep it this direction. There are many homework you have to do. And இது மற்ற ரைட் ஆங்கிளுக்கு அதுக்கு நீங்கள் ஹோம்ஒர்க் பண்ணுங்கள் இந்த ரெண்டுக்கும். So you have to next, if I take a two three line segment, one line segment, one starting, one end, one starting, one end, it's of three, it is called triangle. It is a like A B C, capital A, capital B, capital C. What is this you have to, this is capital A means small a side, it is small capital B means small b side, capital B angle means small c side. So like this you have it. It is of a and it is a less, it is of uh, uh, up to angled triangle. Okay, triangle it is made up of three, one starting, one end. Okay, so this uh, um, types I will explain after this. And the தொண்ணூறு குறையா இருக்குது. So if it is a sharply ninety degree, like it is a uh, uh, this uh, there is an uh, more than ninety, less than one eighty is obtuse angle triangle. தொண்ணூறோட கூட ஒன் எயிட்டியோட ஆங்கிள்டு ட்ரையாங்கிள் சொன்னோம். விரிகோண முக்கோணம், குறுங்கோண முக்கோணம், அப்புறம் செங்கோணம். இது ஒரு இப்படி சொல்லணும். விரிகோண முக்கோணம்னா இது கூட, ஓகே, இது நைன்டி சே ஜாஸ்தி, ஒன் எயிட்டி சே கம்மி ஸ்கூலு. ஓகே, उसका விரிகோண முக்கோணம் बोलते விரிகோணம். So it is like kind of it is a sharply it is of uh, ninety degree. First I have shown it is a ninety degree, I think. Uh, so that is uh, called as a um, this side, this side uh, is on the side it is of uh, it is of ninety degree straightly, straightly it is of uh, this first uh, this is of uh, This is of ninety degree. இதுதான் தொண்ணூறு degree, ninety degree. Okay, this is of acute angle. இது வந்து குறுங்கோண முக்கோணம். So whenever here is a three side we are having. Now we are seeing this is a four side. Four sides, all the sides are side is a square. நாலு சரியாக இருந்தது இது வந்து ஸ்கொயருன்னு சொல்லுவாங்க. நாலு ச பக்கம் சம चार பக்கம் சம रहते हैं. ஸ்கொயர் बोलते हैं. All sides are equal. இதுதான் ஏரியா, மத்தியில் உள்ள ஏரியா, ஸ்ப்ரெட்டட் ஒயிட் ஏரியா. ஸோ பெரிமீட்டர்னு சுற்றியால चारों तरफ में मापने का उसका पेरीमीटर बोलते हैं சுற்றியால. This is a rectangle. Length, it has length and breadth. Length is more than breadth. நீளம் அது வந்து அகலத்தோட குறையா இருக்கும். எட்டு லம்பாய் போல்தே நீளம் லம்பாய். இது சோட்டாய், சோட்டாய் சொல்லுவாங்க. பிரெத்துனா அகலம் குறையா இருக்குது. It's area, perimeter. So I will explain perimeter and everything. It's a big cardboard. It is a size square, big little big. Sorry, the four sided figure we are having. This is a four side figure. Is a uh, two side, one side is parallel. It's called parallelogram. ஒரு side தான் parallelogram, இணைகரம் parallelogram is to like a parallelogram. This uh, um, parallelogram. Then we are having the having the trapezium also. Trapezium is like this, one side only, and other side is of like this, different. It is சுடலமடம் சாமி சர்க்கரைன்னு சொல்லுவாங்க. அச்சுவெல்லம் போல இருக்குது. ஐயா ஓடி வரானா சுடலை ஐயா ஓடி வரானா. So it is of uh, like this rhombus. Um, and whenever easier to see this uh, uh, this uh, uh, size this is a kite, but at this side only two are the same. This is different. இது வந்து பட்டம் பட்டம் பறக்கட்டும் வட்டம் பறக்கட்டும். This is of rhombus also, no? Mm. Para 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 para. This is a one two three four five six. Before that pentagon means five. One two three four five. Five sides is a pentagon. The angle is four. One two three four. How many angles you have to see? One two three four five. Uh, one two three four five. Five sides. One two three four five. Five sides. One two three four five angle. Uh, five sides na five angle. It's correct. Four side na four angle. It's correct. Four side na four angle. One two three four. Four side. Two three four four sides. N side means N angle. One two three four six. It is a six. Ten, up, up, one two three four five six. Six angle, six uh, side, six angle. And uh, this is of uh, two three four five six seven. One two three four five six seven. Is of eight. Eight seven means seven angle eight. One three four five eight six six. நாங்கள் cut பண்ணணும். Homework you have to that is anside figure you have to use it.
This also inside of figure you see here also you have to make a tree and everything is a right angle triangle. It is suppose it is a Usi Gopuram, where it is not fall down me. If I make it a one this to the basic, one line from this, so it is inside the basic, so it doesn't any building. அதாவது ஒரு பில்டிங் கீழே அந்த மேலே உள்ள கோடு வந்து கீழே உள்ள அஸ்திவாரத்தில் வந்து உள்ளே விழுந்துச்சுன்னா விழாது, விழுந்துடும். जो इसका लाइन बनाते हैं उसका जो सिवा रहता है अंदर रहते है, इसके लिए बिल्डिंग नीचे नहीं गिरेंगे। अंदर के बाहर आएंगे तो गिरेंगे। जो रहते हैं उसका अंदर जो अस्तिवार बनाते हैं उसका अंदर रहेंगे तो नहीं गिरते, तो गिर जाते हैं। अस्तिवार रहते हैं, அடிமானம் रहते हैं उसमें, அடிவானம், அடிமானம் இல்லை, அடிமானம் இல்லை, வாரம் இல்லை, அடி வானம், வானம் தோண்டுவாங்களா, வானம்னு சொல்லுவாங்க. அடி साइड में जो उसमें गिरेंगे तो नहीं गिरेंगे, इसको कुछ महीना नहीं गिर सकता। அதனால பின்னார் வந்து கீழே விழாமல் அப்படியே இருக்குது. Line draw line it would be inside the base or inside the fountain can make. அது அடி ஒரு கோடு போட்டுச்சுன்னா அது வந்து உள்ளே வந்து அடிமானம் அடி வானம் பண்ணியிருப்பாங்க, அது உள்ளே இருக்கணும் அப்படின்னா அது உள்ள அதில் விழுந்துடும். लाइन खींचेंगे तो उसका जो नीचे बेस बना है उसका अंदर आना रहता है, उसका अंदर गिरना मत तो नहीं गिरेंगे, अंदर गिरेंगे तो नहीं पड़ ले அவ்வளோ பேசிட்டு. So I am very tired. I am going to have a tea. <coughs> Throat is paining. It is a broken if you like this, if our bone is broken, the oxygen will die. Bro, ஒடிஞ்சு போச்சு நம்மளும் செத்துரும், ஆக்சிஜன் இல்லை, எலும்பு எலும்பு நம்மளும் செத்துரும். நம்ம வண்டி வண்டி தொடங்கி हम लोग भी मर सकते हैं। Bye, see you.